பார்க்கலாமா? Nee Naan kaadhal வந்து வேற லெவல்ல இருந்துச்சுங்க. இங்கே வந்து நம்ம அபி வந்து ஆரோவோட ஹீரோவோட வீட்டுக்கு வந்துட்டு இங்கே வந்து பாட்டி கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. என்னம்மா போது, பாட்டி நீங்க கொடுத்த ஆர்டரை வந்து நான் சக்சஸா பண்ணிட்டேன் போது அதுக்கு வந்து ஹீரோவோட பாட்டி வந்து சொல்லுவாங்க, எனக்கு தெரியும் ஒரு திறமையான பொண்ணுகிட்ட தான் நான் என்னோட ஆர்டரை கொடுத்துருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் போது, பாட்டி கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம் பண்ணிடணும் பாட்டின்னும் போது, சரி நீ ஆர்டர் கொடுத்த இடத்துல என்ன சொன்னாங்கன்னும் போது, நான் கொடுத்த டேட்டுக்குள்ளேயும் அவங்க கொடுத்த டேட்டுக்குள்ளேயும் நான் சீக்கிரம் பண்ணி கொடுத்துட்டேன்னு எனக்கு ரொம்ப பாராட்டு மழை பேசி எனக்கு செக்கு வந்து கொடுத்துட்டாங்க பாட்டி அன்னும் போது, அப்படியா சூப்பர்னும் போது அப்போ வந்து பாட்டி வந்து ஹீரோ கிட்ட ஆரோ கிட்ட வந்து சொல்லுவாங்க, பத்தியடா நீ தான் உன் கம்பெனியில இவ சேர்த்துக்கிறதுக்கு நீ கஷ்டப்பட்ட, நான் பத்தியா திறமையான பொண்ணுகிட்ட தான் என் ஆர்டரை கொடுத்துருக்குறேன், நீ சூப்பரா வளர்ந்து வரணுமான்னும் போது இங்க வந்து இந்த வீட்டில் வந்து யாரை நம்ம அபிக்கு பிடிக்காதுன்ட்டு பார்த்தா இங்கே ஆரோவோட சித்தி வந்து அபியோட ஆர்டரெல்லாம் கேன்சல் பண்ணணும்னு வந்து மனசுக்குள்ளேயே ப்ரோக்ராம் போட்டுன்னு இருக்கிறாங்கங்க. உங்களுக்கு Nee Naan kaadhal பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.